Chinna Marumagal new promo. Sethu Bose தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு போஸை போட்டு அடிக்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, டேய் உன்னை கண்காணாத இடத்துக்கு தாண்டா போக சொன்னேன், ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு நான் போகணுமா என்ன என்ன நாம இந்த நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் இவங்க, இவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கறத விட்டுட்டு நீ ஏம்மா இவங்களுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்கேன்றாங்க. டேய் என் அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு பேச்சு வேறு பேசுகிறடா அப்படின்வாங்க. ஆமாம் நான் தான் அவனை அந்த நிலைமைக்கு ஆளாக்கணும், உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன், உங்களால் என்னவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே கோவம் வருது சேதுவுக்கு. பார்த்தீங்களா இதுக்கு நீங்களும் உடதியா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. சேது இல்லை சேது, நாம வந்து உங்ககிட்ட கஷ்டப்பட வேண்டாம், இந்த ஊரை விட்டு போயிட்டா அவனுக்கும் பிரச்சனை இல்லை உங்களுக்கும் பிரச்சனை இல்லைன்னு தான் சொன்னேன். இதுக்கு பேர் என்ன தெரியுமா, உங்கள் பையனை நீங்கள் காப்பாற்றுறதுன்னு அர்த்தம்ன்றாங்க. தப்பு பண்ணுறவனுக்கு உடந்தையாக இருக்கிறதுன்னு அர்த்தம் அப்படின்றாங்க. இவனை இங்கே கண்ட தொண்டமாக வெட்டி போடுறது சேது, இனி அவன் எந்த தப்பு பண்ண மாட்டான், விட்டுரு சேது அப்படின்றாங்க. எப்படி நான் விட்டுருமா, இனிமேல் அவனை நான் விட மாட்டேன், அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகும்ன்ட்டு சேது போஸை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஈஸ்வரி ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார், எப்படி உண்மை தெரிஞ்சிச்சுன்னா தமிழ் செல்வி தான் அப்படின்றதும் தெரிய வருது. அப்போ ஈஸ்வரிக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank.